வெளியே
4ஆம் நம்பரு, 4ஆம் நம்பர் வெளியே வந்து 4ஆம் நம்பரு
சூப்பர் சூப்பர் சிறப்பு.
அந்த 4ஆம் நம்பர் வெளியே வா.
தொட்டு பாரு, சைக்கிள் வாங்கிட்டு போ. மாடு வெட்டி விட்டுருச்சு. சூப்பர், மாடு வெட்டி விட்டுருச்சு. சூப்பர். வெள்ளைக்கால சிறப்பான கால.
அடுத்து வருவது ஒத்தக்கடை புதுப்பட்டி நாகராசன் மாடு.
வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிட்டு போ. ஏய் சைக்கிள் வாங்கிட்டு போ. ஏய் எரியாதா.
ஒத்தக்கடை புதுப்பட்டி நாகராசன் மாடு.
ஏ மேல ஏறிங்க. மாடு வருது. சூப்பர். ஏ மாடு வருதுப்பா. ஏ ஒதுங்கி மேல ஏறிங்க. மேல ஏறிங்க. ஏ மாடு வருதுப்பா. அடுத்தபடியாக ஏய் பரிசு வாங்கிட்டு போ அண்டாவா. ஏ தம்பி அண்டா வாங்கிட்டு போ. ஏ உதவி போ ராம் பரிசா. ஏ தம்பி இளைய வாங்கிட்டாங்களா? ஏ அமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒன்று. விளையாண்டா சூப்பர் சிறப்பு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. இந்த மாண்பு தங்க காசு ஒன்று. மாட்டுக்காரு தங்க காசு விடு. சைக்கிள் ஒன்று சூப்பரா சிறப்பா.
அந்த மாடை விடுங்களே, இன்னொரு மாடு அவுத்தா அது கிளம்ப மாட்டோம்.
கருப்பு கால சிங்கார கால. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அடுத்து வர்றது
நீ காலை விடுங்க.
அரியலூர் மாவட்டம்
மாடு வெட்டி வந்துருச்சு.
அவரோட
அள்ளிப்பாரு. இல்லாட்டி ஒதுங்க, இல்லாட்டி ஒதுங்க. சூப்பர். வெள்ளைக்கார சிறப்பான கால. தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு.
அடுத்து வருவது ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
சிறப்பு சிறப்பான தங்க நாணயம் தொட்டு பாரு. அடடா சூப்பர் சூப்பர்.
ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
வெள்ளைக்கால வெங்கான கால மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்ணாச்சி பரிசு அள்ளிட்டு போ. வா. சூப்பர் சூப்பர். பரிசு அள்ளிட்டு போ. ஏ மாடு வெற்றி பெற்றுச்சு. சொல்லுடா வீரம் வா, வீரம் வந்துரு. மாடு மாடு வெற்றி, மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி மாடு இல்ல, ஒரு ஆள் பிடிக்கிறேன். விளையாண்டா தங்க காசு. அமைச்சர் வழங்கும் தங்க நாணயம் ஒன்று. புடிச்சு பாரு, பரிசை வாங்கி பாரு. புடிச்சு பாரு ராஜா, புடிச்சு பாரு. விளையாட தங்க நாணயம். ஏ மாடு அடா சூப்பர் ராஜா, சூப்பரா சூப்பரா. சிறப்பு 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 சிறப்பான முடி. தம்பி தமிழரசு வா ராஜா. மாடு புடிமாடு, மாடு புடிமாடு, மாடு புடிமாடு. சென்ற ஆண்டு முதல் பரிசு பெற்ற தம்பி அவர்களுக்கு முதல் அடிக்கு பாரு.
அடுத்து வர்றது
சிறப்பா சூப்பர். ராஜா வாங்க மாட்டுக்காரு. மாடு வெற்றி பெற்றது. டிவி நேஷனல் சேர் ஒன்று, கரூர் பாப்பு தங்கஸ் ஒன்று. மாடு புடிமாடு இல்ல, மாடு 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 மாடு. அடுத்தபடியாக அந்த மாடு சிறப்பு தம்பி சூப்பரா சூப்பரா.
எம்ஜிஆர் மாடு. எம்ஜிஆர் மாடு.
விட்டுறாதா, விட்டா குத்து. மாடு புடிமாடு, மாடு புடிமாடு. பேக் ஒன்று. விளையாட தங்க காசு. அமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒன்று இருக்கு, வச்சுக்க.
பாலமேடு வடக்கு தெரு பாட்டியா மாடு.
வருகின்ற காலைக்கு மேற்கு சென்னை மஞ்சள் பிறந்த மாடு புடிமாடு இல்ல, மாடு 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 சேர் வாங்கிக்க. சார்பு சங்கம் அண்டா ஒன்று, விவி நேசல் சேர் ஒன்று. ஆஹா புடிச்சு பாரு. ஒரே எப்படி ஒரு விட்டா குத்து, ஒரே எப்படி ஒரே எப்படி தாயா. விட்டுறாதா, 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 விட்டா குத்து. மாடு புடி மாடு.
பொன்னாமராவதி
மாடு விளையாண்டா வாங்கி சூப்பர். வெள்ளைக்கால சிறப்பான கால பரிசு பரிசு கரூர் பாப்பி வந்து மெத்த ஒன்று. சூப்பர். அடட சூப்பர் சிறப்பு. அண்ணாச்சி மாடு போற மாடு வெட்டி பெற்று வாழ்த்துக்கள்.
அடுத்து வருவது
கொண்டு வர. சிறந்த மாடு வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் சிறப்பு. செவலக்கால சிறப்பான கால ராஜா ஒரே படி ஒரே படி சூப்பர் 38 ராஜா வா. மாடு புடி மாடு.
அடுத்து
கார்த்தியா கணேசன் 51 சென்னை மஞ்சப்படி ஒரே படி ஒரே படி. மாடு புடி மாடு இல்ல ராஜா
மாடு
வருகின்ற மாடு பிடிச்சுப்பார். வீதிநகரம் சேர் ஒன்று, கரூர் பாப்பியம் காண ஒன்று, சென்னை மஞ்சள் செவலக்கார சிறப்பா தம்பி சூப்பரா சிறப்புடா சிறப்புடா அட்ரா சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத மாடு புடி மாடு விட்டு விட்டு விட்டு
அடுத்து வருவது சின்னப்பட்டி மாடு. சின்ன
இன்ஸ்பெக்டர் புகழந்தி அந்த சண்டை போட்டாலும் அவர் மட்டும் வீடியோ
சூப்பர். மாடு புடி மாடு வருஷம் போ. ஒன்று கரூர் பாப்பி வழங்கும் காண ஒன்று.
பணவூர் மாடு.
மாடு மாடு புடி மாடு மாடு விட்டு வந்துச்சு. சூப்பர். மாடு சூப்பர்.
புகழந்தி
கருப்பு கால சிறப்பான விடு.
இன்ஸ்பெக்டர் புகழந்தி
விட்டா குத்து விட்டா குத்து. மாடு புடி மாடு மாடு புடி மாடு.
பொன்னாடி சாமி மாடு.
நம்பர் 19 அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாயகம். மாட விளையாண்டா தங்கசு சுத்துற சூப்பர். மாடு புடி மாடு இல்ல. மாடு மாடு காட்டு போ. மாடு மாடு புடி மாடு ஒதுங்க சார். இந்த மாடு தங்காசு போ. மாடு ஏ ராஜா ராமரு மாடு பேரு ராமர் ஒரு சுருவும் இல்ல. சூப்பர். தம்பி விட்டா கூப்பிடா. புடிச்சுக்க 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 விட்டா குத்த. ஏய் ஏய் இருந்தாலும் ஒதுங்க ஒதுங்க. மாடு பிடி மாடு மாடு பிடி மாடு. வீர வாங்கி தம்பி தம்பி செல்லத்தவன் பாபு வீர வீரப்பா வீரன் வீரன். ஆஹா போற கோயத்தை காலைக்கு மாடு அண்ணா தம்பி வாங்கி கரூர் பாப்பி தாய் ஒன்று விளையாடு தங்க காசு விளையாட தங்க காசு. மாடு பிடி மாடு மாடு போ.
அடுத்து வருவது
சென்னை சிங்காரத்தோட 50 பேருக்கு ஒன்று.
உள்ள
மாடு பிடிமாடு இல்ல சேர வாங்கிக்க. வீதியிலும் சேர் ஒன்று மாட்டுக்கு போக மாட்டுக்கு.
தம்பி இந்த மாட்டு ஓனர் உள்ள நிக்கிறவங்க கவனம் பண்றீங்க, புடிங்க.
வருகின்ற காலைக்கு அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் மெடிக்கல் ஒன்று.
மாடு. புதூர் போமா அஸ்வின் மாடு.
வருகின்ற காலைக்கு பாத்திர அண்டா ஒன்று, ஒன்று விளையாண்டா பாப்பி வளம் கரூர் பாப்பி வழங்கும் மெத்த ஒன்று.
ஒரு
ஒரே ஒரு முடி வாழ்த்துக்கள். மாடு மாடு புடிமாடு
கோவை மாவட்டம்
சிறந்த மாடுபிடி வீரருக்கு
மாடு மாடு வருகின்ற காலைக்கு ஒரே ஒரு முடி வாங்கிட்டு வாங்கிட்டு போப்பா.
பாப்பி வழங்கும்
ரமேஷ் மாடு.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றுச்சு வா. ஐயா சொல்லியாச்சு, புடிச்சு பாரு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றுச்சு. வாழ்த்துக்கள் அண்ணாச்சி. பாருண்டா தங்க சொல்லு.
முத்தாரம்மன்
சிறப்பு சிறப்பு. தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றுச்சு. பரிசு மாடு வேண்டு போ. விளையாண்டா மாண்பு இளைஞர் அமைச்சர் முதலமைச்சர் தங்கன வாழ்த்துக்கள் தம்பி.
அடுத்து அம்மையாக்கணும் முரளி கண்ணன் மாடு.
சூப்பர். சின்ன கால சிறப்பான மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு போ. பரிசு வாங்கிட்டு போ. வாழ்த்துக்கள். வருகின்ற கால இந்த மாட்டுக்கு பேர் சொல்லும் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்க காசு உண்டு. தொட்டு பாரு. விளையாட தங்க காசு. சூப்பர். ஆகா மாடு சிட்டா போகுது. மாடு வெற்றி பெற்றுச்சு. சூப்பர். மாடு சிறப்பான மாடு வெற்றி பெற்றுச்சு. அண்ணா சேருவாங்க சார். சைக்கிள் ஒன்று புடிச்சு பாரு. சூப்பர். அண்ணா சூப்பர். ஆஹா ஆஹா விட்டா குத்த விட்டா குத்த. சிறப்பான கால. சூப்பர். மாடு வெற்றி பெற்றுச்சு. பரிசு பரிசு மாடு வெற்றி பெற்றுச்சு.
அந்த வந்து குமார் மாடு.
தங்க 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 இல்லாட்டி ஒதுங்க. சூப்பர். அச்சா சூப்பர். அண்ணா ஆஹா மாடு வெற்றி பெற்றுச்சு.
உடல்நல
வருகின்ற காலைக்கு பாலமேடு ஒருங்கிணைந்த ஆட்டு அண்டா ஒன்று, கரூர் செல்வர் சிதம்பரம் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தரன் ஒன்று, வி சேர சேர
கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் கொண்டு வரவும்.
தொட்டு பாரு. சூப்பர். சின்ன கடை சிறப்பான கடை. தொட்டு பாரு தொட்டு பாரு. மாடு பொடி மாடு இல்ல. அண்டா பேரை காட்டுப்பா. ஏய் பேரை காட்டுறா.
அடுத்து வருவது
அந்த ஒன்று கரூர் பாப்பி வழங்கும் வருகின்ற காலைக்கு ஒரே ஒருங்கிணைந்த ஆட்டோ வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி மாடு பிடி மாடு.
அடுத்து வருவது
வாடா வருஷம் போறோம். அடுத்தபடியா மாடு வெற்றி பிடிச்சுவா. அடுத்தபடியா வருகின்ற காலைக்கு என்ன
வெஹிக்கிள்ஸ் மூவ் பண்ண திருப்பி அந்த டாடா எடுங்க ரன்வேல.
ஒரே எப்படி மாடு பிடி மாடு இல்ல. ஒரே எப்படி விளையாட தங்காசு. சூப்பர்.
இன்ஸ்பெக்டர் மோகன்
சின்ன காலை புள்ளி வச்ச காலை துள்ளியே ஓடுதுப்பா.
பார்க் பண்ணி வச்சிருக்காரு வண்டி எல்லாமே. எடுத்து ரன்வே கிளியர் பண்ண சொல்லுங்க. கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் கிளியர் பண்ண சொல்லுங்க. கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் மூவ் பண்ண சொல்லுங்க. எல்லா வண்டியும் சார், எல்லா வண்டியும்.
அடுத்து வருவது கரிமேடு சதீஷ் மாடு.
காய்ச்சர் அவர்கள் சார்பாகவும் டிஐஜி மேடம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் சோழவந்தான் தொகுதியினுடைய செல்லப்பிள்ளை வெங்கடேசன் அவர்களுக்கு பாலமேடு கிராம கமிட்டியின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா அவர்களுக்கு பாலமேடு கிராம கமிட்டியின் சார்பாக சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு நிசான் காரு சிறந்த பரிசாக வழங்கப்படுகிறது.
ஆஹா மாடு விளையாண்டா தங்க நாணயம். தொட்டு பாரு. ஒரே விளையாட சூப்பர். மாடு வெற்றி பெற்றுச்சு. என்னாச்சு? அமைச்சர் மூர்த்தி வழங்க சைக்கிள் பா.
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து.
அடுத்து சின்னமாங்குளம்
ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடி. அண்டா ஒன்று, கரூர் பாப்பி மாடு புடி மாடு வந்து ராஜா போய்கிட்டே இருப்போம். ஒரு எல்லாம் ஒரு ஏ மாடு வந்துப்பா.
முன்னாடி வருது.
ஆஹா சூப்பர், வெள்ளக்கால சூப்பர் மாடு, மாடு புடி மாடு. நம்பர் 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 காட்டு, நம்பர் காட்டு.
திருமாவளவன் மாடு,
மாண்புமிகு வணிக வரி மற்றும்
சூப்பர்
திருமாவளவன் அருண் மாடு,
பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
சூப்பர். மாடு வெட்டி பரிசாயிட்டு போலாம்.
சிறுத்த கனிமாடு, சிறுத்த கனிமாடு,
மாட்டுக்கு பரிசாயிட்டு போலாம். இல்லாட்டி இல்ல, மாடு வெட்டி விட்டுருச்சு. அண்ணாச்சி அந்த தலகாணி எல்லாம் தள்ளிட்டு போ. வாழ்த்துக்கு காசு சுத்த சொல்ல மாட்டேன். சுத்துற மனுஷன் சூப்பர்.
திருமங்கலம் சின்னப்பாண்டி மாடு,
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. அண்ணாச்சி என்ன சுத்து மாடுண்டா?
மாடு
வருகின்ற மாடு போன மாடுக்கு அண்டா ஒன்று, வீ சேர் ஒன்று, கருப்பு கிரேன்ஸ் வழங்கும் அண்டா ஒன்று, கருப்பு பாப்பியம். ஆஹா சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு ராஜா வழங்கும் அண்டா ஒன்று. செவலை கடை சிறப்பான கடை. மாடு புடி மாடு இல்ல. அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு போ. சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் வாங்கிக்கோ. கார்த்திகை சிட்டு ஒன்று, கரூர் பாப்பு வெள்ளை கடை சிறப்பான கடை. அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு போ. வா சர்ப்ரைஸ்
ராசா மாடு,
வரி சூப்பர். இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் சைக்கிள் ஒன்று வாங்கிட்டு போ. அது தரமான பரிசு. வருகின்ற மாட்டுக்கு சேர் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி அண்டா ஒன்று. ஆகா புள்ளி வச்ச காட துருக்கிட்டு தொட்டுப்பாரு, தொட்டுப்பாரு.
அடுத்தது கோவில் பாப்பாவுடி
சூப்பர். மாடு வெட்டி விட்டுருச்சு, மாடு வெட்டி விட்டுருச்சுப்பா.
மாடு, கோவில் பாப்பாவுடி ஏழாவது
என்னாச்சு? பரிசு வாங்கிட்டு போ. காசு விளையாண்டா அண்ணாச்சி பாத்துனே. ஆஹா சூப்பர். அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு விடு. இந்த கரூர் பாப்பி வழங்கும் தங்கறாங்க.
ஏத்தாம்பட்டி
சரி வாங்கிக்க.
மாடு திரும்புது, மாடு கவனம், மாடு திரும்புது.
அடுத்தது ஏத்தாம்பட்டி ராசா மாடு,
சிலுகுடம் ஒன்று சூப்பர். ஆஹா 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 சிறப்பு சிறப்பு. குடிச்சு மாடு வெள்ளைக்கார சிறப்பான கடை.
மாடு,
ஒரு வீரம் தொட்டு பாருப்பா, ஒரு தொட்டு பாரு, வெள்ளைக்கார தொட்டுப்பாரு. கெத்தா நிக்குது. மாடு வெட்டி விட்டுருச்சு. பரிசு போ. பரிசு விடு விட்டா சரி வாங்கி. மாவட்டம் வருகின்ற பெஸ்ட் கொண்டு வந்தாங்க.
பள்ளக்காடு
காப்பு சாமி ஒன்று சூப்பர். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாய்ப்பு ராஜா. மாடு சென்னை வந்து சூப்பர். இந்த மாட்டுக்கு
திருவாரூர் அமர் மாடு,
வண்டா ஒன்று, கரூர் பாபி
மாடு,
சூப்பர். இப்ப பேர கட்டுப்பா.
கிருஷ்ணன் மாடு,
சூப்பர் சூப்பர். அண்ணா அண்ணே ஒன்றரை கிலோ கேட்டு சொல்லி குத்துவோம். சூப்பர். ஆஹா ஆஹா ஒரே விடு, விட்டா குத்து. சூப்பர் தம்பி, சூப்பரா, சூப்பர் சூப்பர்.
அடுத்து வர்றது
மாடு மாடு விட்டு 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 விட்டு
அருமை அருமை அருமை.
தேனூர் பாண்டி மாடு.
விட்டுடா விட்டுடா விட்டுடா. மாடு விட்டுடுச்சு தம்பி, விட்டுருச்சு. பரிசு கொடு. வருகின்ற காலைக்கு
கமிட்டி
கரூர் பாப்பிரம் தான் ஒன்று. விளையாடுற சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு இன்னொரு சூப்பர்.
மாடு. மாடு கிழக்கு
மாடு விளையாண்ட தங்கராணியா சூப்பர். ஒரு ரூபாய் குடிக்கல. மாடு விட்டு விட்டுச்சு போ, பரிசு போ. விளையாண்டா முடிச்ச தங்காசு. சூப்பர். மாடு விட்டு விட்டு சேர் வாங்கிக்க.
அடுத்து
நிப்பாட்டு வழங்கும் சேர் ஒன்று. வாய்ப்பு இல்ல ராஜா, ஆறுக்கு வாய்ப்பு இல்ல. மாடு ஆறுக்கு வாய்ப்பு இல்ல.
அடுத்து வர்றது
மாடு விட்டு விடல. பரிசு பரிசு போ.
பாலக்குளம்.
மாடு
அந்த கால்நடைத்துறை அதிகாரிகள் சார் கொஞ்சம் மாடுகளை சீக்கிரம் அனுப்புங்க.
காலைக்கு வழங்கும் குட்டி பருக்கு ஒன்று, கரூர் பாப்பிரம் தானி ஒன்று. சூப்பர். ஆஹா மாடு விட்டு விட்டுச்சு. சேர் வாங்கிக்கோ. ஒன்னு வாங்கி மோட்டார் வழங்கும் உயிருக்காக கொல்மெட்டு ஒண்ணு. சிறப்பு. கருப்பான அண்ணாச்சி வாணே, அண்ணாச்சி இங்க பரிசு வாங்கிட்டு போ. ஒரு சேர் வாங்கிக்க. ஒரு தண்டை இருக்குப்பா. கார் ஒன்று சிறந்த மாட்டு உரிமையாளருக்கு. சூப்பர். வெள்ளக்கடை சூப்பர் தம்பி, சூப்பர். விட்டா குத்து விட்டுறாத. மாடு புடி மாடு. நம்பர் 18 தமிழ் செல்வம் வாடா ராஜா, வா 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 வா. சிறப்புப்பா, வாங்கிக்க. வருகின்ற மாட்டுக்கு அந்த ஆக மஞ்சள் சூப்பர்.
வண்டியூர் தன்னாயிரம் மாடு.
ரோடு குழும்பிடு சிறப்பு. அண்ணாச்சி வாழ்த்துக்கள். பரிசு வாங்கிட்டு போ. ஏ துண்டு சுத்தாத, பரிசு வாங்கிட்டு போ. ஏ பரிசு, ஏய் ஒரு ஏ பரிசு வாங்கிப்பா.
ஆலையூர்
வருகின்ற மாடு பிடி மாடு.
ஆலையூர் திருநேரி கயல்விழி மாடு.
இந்த மாட்டுக்கு பேரு 18 18 வாங்கிக்க. 18 பேர். ஆஹா இல்ல இல்ல தம்பி, மாடு விட்டு விட்டுருச்சு. விட்டு நடக்க கூடாது. கும்பல் சிங்கப்பூர் போர்வை ஒன்று, கரூர் பக்கம் தலைமை ஒன்று. கருங்கால கருப்பான கால அழகான கால வெற்றி கால பெருசா வாங்கிக்க. பெஸ்ட் கோல்டு மெடிக்கல் வழங்கும் அட்டா ஒன்று.
தேவச்சேரி முத்துவீரா மாடு.
ஆகா பரிசாயிட்டு போ. பரிசாயிட்டு போறா செவலக்கால ஒரே முடி, ஒரே முடி தமிழ், ஒரே முடி தம்பி. மாடு பின் வரல. அடுத்த நாள் காலைக்கு சூரியன் அண்டா ஒன்று, ஐடிஸ் வழங்கும் அண்டா ஒன்று.
மாடு. பச்சை தொட்டமலை மாடு.
சூப்பர் அண்ணாச்சி நாயுடு போ. இந்த அண்டா கரூர் பக்கம் தலைவாணி மாடு வீரருக்கு தமிழக முதலமைச்சர். ஆக புள்ளி வச்ச கால சிறப்பான முறை வீரனுக்கு வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு ஒன்றரை கேட்க வழங்கும் அண்டா ஒன்று.
கண்ணன் மாடு.
சென்னை வேல்பன் வழங்கும் பேக் ஒன்று. மாடு வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று. உதய வழங்கும். ஆகா ஏய் மாடு இல்ல இல்ல ஏய் மாடு புடி மாடு இல்லப்பா. ரெண்டு பேரு மாடு புடி மாடு இல்ல.
லிங்காவடி சின்ன கருப்புசாமி மாடு.
மாடே அப்படியே பரிசு கொடுத்துருக்க போனதா? சரி அடுத்தபடியாக ஆக மாடு பிடி மாடு.
தலசுண்டு மாடு.
சூப்பர்.
கரணிங்கம் தலசுண்டு மாடு.